Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எக்ஸாக்டா எங்க இருக்குனாக்கா, திருச்சி kk நகர் பக்கத்தில் உள்ள ஐமான் காலேஜுக்கு பக்கத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 2400 சதுரடி இடத்துல 13 சதுரத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான ஒரு பங்களா வீடு இதுன்னு சொல்லலாம். இது வந்து எல்லாத்துக்குமே eligible. DTCP approve plot, plan approval வாங்கி கட்டியிருக்காங்க. 3 பெட்ரூம் இருக்கும் இந்த வீட்டில். மெயின் ரோட்ல இருந்து, அதாவது அந்த ஓலையூர் மெயின் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தூரத்துலேயே இருக்கு. பக்கத்துல இருக்க ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்து, மருத்துவம், மால் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். அதனால எல்லாத்துக்குமே இது வசதி. உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கார்டன் செட்டப் போட்டு வச்சிருக்காங்க. கார் பார்க்கிங்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுல வந்து கிச்சன் செட்டப்பு எல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லா வச்சிருக்காங்க. கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க எல்லாத்துக்குமே. இது சொந்தத்துக்காக கட்டப்பட்ட வீடு. சுத்திலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்துக்கு பக்கா வச்சிருக்காங்க. டைனிங் ஹால், அந்த மெட்டீரியல், அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல், அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. எல்லா ரூம்லயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட். அதாவது 86 லட்சம் தான் சொல்றாங்க. 86 லட்சத்துக்கு இந்த ஏரியால இந்த செட்டப்ல அமைது ரொம்ப கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கு. 1200 சதுரடியை வச்சுட்டே அதிகமான விலை சொல்லுவாங்க. இது வந்து 2400 சதுரடி. சொந்தத்துக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. விருப்பம் எங்களை கான்டாக்ட்.